நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல 12ஆம் வகுப்பு பொது தேர்வு முடிவுகள் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்படும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில், தற்பொழுது ஒரு நாள் முன்கூட்டியே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது மே மாதம் 8ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் +2 தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்வு முடிவுகளை மாணவர்கள் tnresults.nic.in அல்லது dge.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாக தங்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவிட்டு தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா +2 ரிசல்ட்ஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி மே 9ஆம் தேதி வெளியிடப்படும் சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது ஒரு நாள் முன்கூட்டியே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது மே 8ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் ரிசல்ட்ஸ் வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்டை மாணவர்கள் tnresults.nic.in அப்படிங்கிற இணையதளத்தில் போய் பார்க்கலாம், அல்லது dge.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த இணையதளத்துக்கு போயிட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். அல்லது நீங்க உங்க ஸ்கூல்ல கொடுத்திருக்கக்கூடிய மொபைல் எண்ணுக்கும் தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.